Friends, welcome to Revathi Pooja Lifestyle. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மாசி மாதத்தில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி பூஜை வழிபாடு தான் பார்க்க போகிறோம். நான் எப்படி வழிபாடு எல்லாம் பண்ணியிருக்கிறது உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். பச்சை கலரு துணியை வந்து விரித்து கோலம் போட்டு அதுக்கு மேலே வந்து சுவாமி படம் வச்சுருந்தேன். நான் துணி வந்து இதுக்காகலாம் நான் வாங்கலை. யாருன்னா தாம்பூலம் வச்சு தருவாங்களா, அந்த துணியை வந்து சுவாமிக்கு வச்சு தான் நான் பூஜை பண்ணுவேன். எப்படியும் நம்ம வந்து அதில் ப்ளவுஸும் தைக்க மாட்டோம். அதுக்காக நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, அந்த ப்ளவுஸை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நான் சுவாமி ஃபோட்டோ வச்சுக்கிறதுக்காக அந்த ப்ளவுஸை வந்து யூஸ் பண்ணிப்பேன். நான் என்கிட்ட இருக்கிற விநாயகர் சிலைக்கெல்லாம் நல்லா கழுவி குங்குமம்லாம் வச்சு அதுக்கப்புறமா தான் நான் பால் அபிஷேகம் பண்ணி விளக்கேற்றிருந்தேன். நான் கோயிலுக்கெல்லாம் போகவே இல்லை. வீட்லேயே நான் பூஜை பண்ணி ஸ்லோகங்கள் சொல்லி என்னோடய பூஜையை வந்து வீட்டிலே பண்ணியிருந்தேன். மாதுளம் பழம் வச்சு சுவாமிக்கு வந்து அர்ச்சனையும் பண்ணியிருந்தேன். நான் பால் அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு சுவாமிக்கு முன்னாடி ஒரு சின்ன மணப்பலகை போட்டு அதை வந்து நல்லா மஞ்சளால் நல்லா தடவிட்டு சுஸ்திக் சின்னம் போட்டு அதுக்கு மேலே வந்து விளக்கேற்றி பூஜை பண்ணியிருந்தேன். நான் பண்ணியிருந்த பால் அபிஷேகம் வந்து வீட்டில் வந்து பிரசாதமாக எல்லாருமே எடுத்துக்கலாம். சுவாமிக்காக மாதுளம் பழம் வந்து அர்ச்சனை பண்ணியிருந்தேன். அந்த பழங்கள் கூட பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு பிரசாதமாக பசங்களுக்கு வந்து கொடுத்துருந்தேன். நான் ஹர சதுர்த்தி அப்படி இல்லைனாலும் சதுர்த்தி நாட்களில் விநாயகருக்கு வந்து வெறும் அருகம்புல்லும் எருக்கம் இலையும் ஒரே ஒரு மண் அகல் விளக்கு ஏற்றி உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வந்து விநாயகருக்கு வச்சு வழிபாடு பண்ணுங்கள். நீங்கள் என்ன கோரிக்கை வந்து நினச்சிட்டு விளக்கேற்றிட்டு வழிபாடு பண்ணுறீங்களோ கண்டிப்பாக அந்த கோரிக்கை வந்து ஷார்ட் வீடியோவிலே காட்டியிருப்பேன். தும்பப்பூ இலையை வச்சு விளக்கேற்றிருப்பேன். நானும் அதை வச்சு தான் நான் இந்த சங்கடஹர சதுர்த்தி பூஜை வந்து பண்ணியிருந்தேன். நான் எருக்கும் புல் கிடைக்கல, வெள்ளெருக்க பூ வந்து எனக்கு கிடச்சிது. அதுவும் லாஸ்ட்டில் பூஜையெல்லாம் பண்ணி முடித்த பிறகு கிடச்சிது. ஓகே, கிடச்சிதுன்னு சந்தோஷத்தில் அதை சுவாமிக்கிட்ட வச்சு கூட நான் வந்து தீபாராதனைலாம் காட்டி என்னோடய பூஜையை வந்து நிவர்த்தி பண்ணியிருந்தேன். என்னால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வந்து பழங்கள் வச்சு தான் நான் வழிபாடு பண்ணேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள்.